வேலை பார்ப்போம்.
கத்திரிக்காய் போட்டால் ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
ஸ்பெஷலாக நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, அப்பாவுக்கு பிறந்த நாள் வெளியில் கூட்டிக்கணும்னா சரியான செலவு. அப்போ நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா, இன்றைக்கு இங்கேயே வச்சு ஏதாவது ஒரு சமையல் ஒன்று செய்வோம்ன்றது ஜோ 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 ஜோதி போட்டு கணக்க கணக்க இதாக பார்த்துச்சுன்னா இப்போ இந்த வதஞ்செல்லாம் நண்டு கறி செய்ய விருப்பமாகனு சொல்லி அம்மா வச்சிருந்த பழைய ரெண்டு நண்டையும் எடுத்து வச்சிருந்து ஆ இனி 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 நான் கிடைக்க தெரியும், இனி அவ கதைப்பா அதை சொல்லி.
ஓ வேண்டி. ஓ அது ஆனால் பிறந்த நாளுக்கு விருப்பம், அந்த ஆளுக்கு விருப்பமோன்னு கேட்கல, எங்கட உடனே நாங்கள் நண்டு வேண்டி சமைப்போம் உண்டு.
ஆ அவர் குறை சொல்கிற ஆள் இல்லை தானே, எதை கொடுத்தாலும் சாப்பிடுவார்.
அப் அப்போ
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
அப்போ
அப்போ நாங்கள்
நண்டு நண்டு கறி
ம் நண்டு கறி செய்ய போகிறீங்க.
ஆ செய்ய போகிறோம்.
நண்டு கறிக்கு என்னது கத்தரிக்காய்?
கத்திரிக்காய் போட்டால் ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
நண்டு கறி கத்திரிக்காய் போட்டது
நான் போடல, வா வித்தியாசமா போட போறா.
நான் எங்கட விட்டு போடுறது.
எனக்கு தெரியும். நண்டு கறி செய்ய தெரியும் எனக்கு. எனக்கு சிக்கன் மட்டன் வச்சு தெரியும்.
நான் ம்
அங்கால அப்புறம் ரெண்டு கமரா அப்படி சொல்லிக்கிறார். அப்புறம் சாப்பிட்டு பார்த்து கேட்க உங்களுக்கு வருவார். ஸோ நீங்கள் எப்படி சமைக்கணும் என்ன செய்யணும்ன்றதை பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி லாஸ்ட் டைம் செய்த என்ன கறி செஞ்சாங்க, மீன் கறி. மீன் கறி நல்லா இருக்குன்னு சொன்ன வாக்கள். ஸோ அதால் இது இன்றைக்கு சமையல் காணொளி செய்தே ஆகணும் என்று விட்டுருக்கீங்க. இப்போ ரெண்டு பேரும் இப்படி எதுக்குள்ள விட்டு இப்படியே விட போகிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் சமைச்சு கொண்டு இருப்போம். நான் போட்டு வரேன். பாய்.
நான் வாக்கு முதல் மேக்கப் பண்றேன்.
கேமரா ஆஃப் பண்ணால் ஸ்பீக்கர் தானாகவே வரும். கேமரா ஆன் பண்ணால் ஸ்பீக்கர் குறையும்.
ஆ அதுக்குள்ள என்ன சொல்லுங்க, ஹெட்ஃபோன் ஒன்று போட்டால் தன் பாட்டில் சவுண்டு வரும்.
சமையலை பார்த்து சமைக்காதீங்க, சும்மா பண்ணா பாரு.
எடுக்கணும். அச்சோ
ஓ இப்போ என்ன செய்ய போறீங்க? முதலாவது என்ன நான் செய்ய போகணும்?
முதல்ல நண்டை க்ளீன் பண்ணணும்.
ஆ
ஓகே, அதை காட்டுறேன். வெடுக்கு மணம் வெளியில் இதாகாமல் லைட்டாக மஞ்சளை போட்டு தண்ணிக்குள்ளே மிக்ஸ் பண்ண, கூட போடக்கூடாது, கொஞ்சம் போட்டு போட்டு இப்போ நான்
ஆ ஏன் சார் நண்டு சின்ன கிடக்கு?
இது பாதி நண்டு.
சின்ன
ஆ
இது இது தனியாக வைக்கணும். இது
தனிய
ஆ
தனியாக இதை பிக்கணும்.
ஆ இதை இதை அரைவாசி விடணும், அதுக்கே போடும்.
யா
இல்லை இதுக்குள்ள
அம்மாவும் நண்டு கறி சமையா வைப்பா.
அந்த மாதிரி சமைப்பேன் நான் நண்டுக்கு.
எந்த மாதிரி
ஒருக்கா ஊ ஊரில் நான் பார்த்தேன், நண்டு எரிச்சு விட்டீங்க.
அச்சோ அது சட்டி பத்தாம எரிஞ்சு போச்சு, சட்டி பத்தாம எரிஞ்சு போச்சு.
அந்த நண்டு கறி? இப்போ நண்டை எப்படி கிளீன் பண்ணுற டிப்ஸ் எனக்கு சொல்லுங்க. இப்போ நான் இப்போ செய்ய இல்லை, ஒன்று பேத்து பழகணும்.
இந்த காலை பிச்சு இந்த
ஏன் காலை பிக்கிறது?
பா பாவம் இல்லை நண்டேன் காலை அப்படி இப்படி பிக்கிறீங்க.
அப்போ கூ
இது சேர்க்கிறது இல்லை, இது தனியாக பிச்சு தான் எடுக்கணும். இந்த
ஆனால் கூழுக்கு போய் பிக்கா போடுறவே.
யார் சொன்னது?
சி பிக்கிற எந்தடா
இது இவ்வளோ பிச்சு, இவ்வளோ தான் நண்டுக்கு போடுற சாமான்.
இது எங்க கடல்ல இருந்து இப்போ எடுத்துட்டு வந்தது என்ன மாதிரி நண்டு? என்ன
ஏன் கடல்ல, இங்கே கடல்ல ஓடிச்சு. இது ஊர் தானே, கடல்ல ஓடிச்சு பிடுங்கிட்டுச்சு, பிடிச்சிட்டு வந்தோம்.
ஆ
புடுங்கி போட்டு வந்த பாபா.
சாரி, பிடிச்சிட்டு வந்தோம்.
பார்த்தீங்கன்னா நண்டை பிடுங்கி கொண்டு வந்தோம்.
ஊர்ல இருந்து நாங்க நண்டு சந்தையில போய் வாங்கி கொண்டு வந்தா வீட்டுல கொண்டு வந்து விட்டா ஓடிவிடும்,
உயிரோட துடிக்க துடிக்க இது பண்ணுவோம்.
துடிக்காது, உயிரோட இருக்கும்.
இப்போ இந்த நண்டு எப்படி என்ன இங்கே ஃப்ரோசனாக தான் வரும். ஃப்ரோசனாக ஒரு பாக்ஸில் வரும். எல்லாரும் தெரியும். மோஸ்ட்லி இந்த வீடியோ கனடாவில் தான் பார்ப்பீங்க. அண்ட் வெளியில இருந்து பார்க்குறீங்கன்னாலும் தெரியும். அப்படி ஒரு ஃப்ரோசனில் ஒரு பிராண்டில் வரும். நாங்கள் முதல்ல கொண்டு காட்டியிருப்போம். அதை தண்ணிக்க போட்டுட்டு ஊற வச்சுட்டு ஏதோ செய்ய போயினோம். மீன் குழம்பு ஓகே, ஆனால் அவ்வளவு நல்லா இருக்கும்னு கேட்டால் ஓகே தான்.
மீன் குழம்பு மீன் குழம்பு என்ன சொல்லும்
வேற வழி இல்லை, மின்னி சமாளிக்க தானே வேணும்.
ஆ ஆ
என்ன சொல்லும் மீன் குழம்பு? நாங்க அந்த இவ அந்த உடனே அரைச்சு தூள் போட்டதால உடனே நாங்க எங்கட ஊர்ல வேண்டி கொண்டு வந்து உடனே செய்து சாப்பிடுற மாதிரி இருந்ததாண்டு.
ம்
அது அப்படி ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது.
அம்மாண்ட சமையலை நீங்கள் என்ன நினச்சி வச்சுக்கிறீங்க? இப்போ நீங்கள் வந்தோடனே நீங்கள் பெரிய சமையல்காரர் நினைக்கலாக்கி சரியே.
சரி, அவ சமைப்பா.
வந்து சிவன் என்று இருக்கான், அவன் நல்லா தான் சமைப்பான்.
ஆ இப்போ நான் கோபம் ஏற்றி திறப்போம்.
நீங்கள் நான் ஒன்றும் குறை சொல்றேன்ல, அவன் சமையல் நான் சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்கும்.
ஓ கேளுங்க கதைய. ஓ அதுதான்.
சிலதுகள் இப்போ கொஞ்சம் வேக வைக்கிறதுக்கு டக்குன்னு இறக்கிடுவா, அது மட்டும்தான்.
சிலதுகள்
மற்றபடி சமை கொஞ்சம்
அதே நான் அப்படி இருக்கிறேன்னா தெரியுமா, சத்து முழுதும் போடுமான்.
அப்படி சிலது வந்து ஒழுங்கா எல்லாம் மசாலா எல்லாம் வேகணும் தானே, அந்த டைம் கொடுக்கணும்.
அப்போ ரெண்டு கறி எத்தனை மத்தியானத்தில் செய்கிறது?
ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் செய்யலாம்.
அவனவன் மத்தியானம் லஞ்சு எத்தனை மணி சாப்பிடுவாங்கடா?
பன்னெண்டு நான்லாம் வீட்டை பன்னெண்டரை ஒன்றுக்கே சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
ஏற்பட
நாங்க வீட்டுல பதினொன்றரை சாப்பிட்டுடுவோம் தெரியுமோ.
காலமா சாப்பாடோ
மத்தியான சாப்பாடு காலமே பெரிய அளவில் சாப்பிட மாட்டோம்.
இது என்ன இந்த அடுப்பு அடுப்பு வேலை கொண்டு பார்ப்போம். என்னன்னு சொல்லுவோம். பார்ப்போம். அடுப்பு சம்டைம் வேலை சம்டைம் வேலை ஆகுது. ஸோ அடுப்பு வேலை வந்து பார்த்துட்டு
மற்றது என்ன, கத்தரிக்காய் வெட்டி வச்சிருக்கிறா. தக்காளி பழம் போடலாம், ஆனால் கத்தரிக்காய் போடுற எனக்கு தெரியும். முதல் தடவையாக பார்ப்போம், பார்த்துட்டு நான் போய் வீட்டை சமைப்பேன். இனி நான் வீட்டை போகிறேனுங்க, எப்போ சொல்லுங்க. ஏப்ரல் மாதம் ஒரு பத்தாம் தேதிக்குள்ளே போகிறேன். நீங்கள் அதுக்கு முதல் என்னட்ட யாராவது தைய பழக விரும்பினால் பேர் விரும்பினால் அதுக்கு முதல் வந்து பழகுங்க, பேருந்து போடுவேன்.
சாரி டாட் காம் பதினாலு வருஷம் இருப்பா.
இவன் என்ற கதையில் உண்டு.
அடுப்பு வேலை தான் பார்ப்போம். அம்மா! என்ன அடி அடிச்சு விட்டு அடுப்பு பார்த்தீங்களா?
ஐயோ,
கூட்டி விட்டுட்டோம் போட்டு.
மற்ற என்ன மற்றது வேறுங்கோ, அவன் நண்டு கழுவுறான், நானும் ஏதாவது செய்யத்தானே வேணும். முள்ளி இந்த பூடு, உள்ளி பூடு, இம்மளா இஞ்சி
வெங்காயம் வெட்ட பாருங்க கொஞ்சம்
இல்லை
அத
உலகத்துல இப்படி
வெட்டுறது இல்லை, அரைக்க வேணும்.
அரைக்கிறது என்னபடியா
ஓ இது அரைக்கிறோம்.
அரைக்கிறது இங்க பாருங்க, இம்மளை இஞ்சி இம்மளவு உங்களுக்கு எவ்வளோ போடத்தோண்டு தானே வித்தியாசமா இருக்குது.
அரைக்கிற என்னபடியா சும்மா வெட்டுறது.
பார்ப்போம். சமைச்சு நான் சாப்பிட மாட்டேன் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளே சாப்பிடுவேன் இருந்தா இல்லை
என்ன வெங்காயம் எல்லாம் அரைக்கிறீங்க?
ஏன் மசாலாக்கு அரைக்கணும் தானே, ஒட்டாதല്ലേ மசாலா தனியா.
இங்க பாருங்க, ஒரு ஒரு இந்த பத்து பத்து இல்லை, ஒரு இப்படி பூடு, இந்த பல்லு, இந்த பூ உள்ளி ஒரு பத்து, மற்றது ஒரு அஞ்சு பச்சை மிளகா, மற்றது என்ன ஒரு கொஞ்சம் இஞ்சி, அந்த உள்ளிக்கேற்ற மாதிரி இஞ்சி, அரை தேக்கரணி மிளகு, அந்த மிளகுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இவ்வளோ கொஞ்சம் நச்சீரம், கணக்க போட தேவையில்லை, கொஞ்சம் நச்சீரம் நிறைய போட வேணுமோ?
ம் ஆ
நெச்சிரம் ஓரளவு. ஏன் அவ்வளோ?
ஆ சரி, நான் ஏன்னா கணக்கு தெரியும், இம்மளா நச்சீரகம் சேர்ந்து அதோட சேர்த்து வெங்காயம், ஒரு கணக்கான வெங்காயம், ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தில் சின்ன வெங்காயமாக பார்த்து ஒரு ரெண்டு வெங்காயம் தெரியும். இப்படி போ, இதை அப்படியே
ஆ வெயிட் பண்ணுங்க, மல்லியில.
கீழே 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 மேலே லைட்.
லைட் லைட்.
இதான் கலண்டி முதல்ல கலண்டி.
லைட்டு நிப்பாடியாட்டும். சமையல்
எல்லாம் சரி. சுவிட்சை போட்டு வயரை கொள்ளாது.
சுவிச்சு போட்டாண்டு
நோ, மூடிய மூடா விட்டா.
சுவிட்சை போட்டுட்டு வயரை கொள்ளுங்க.
நான் அது வயர் கிடக்க முதல் போட்டுட்டேன். சுவிச்சு போட்டாண்டு
நோ, மூடிய மூடா விட்டா.
இல்லை இல்லை, சுவிட்சை போட்டுட்டு வயரை கொள்ளுங்க.
நான் அது வயர் கிடக்க முதல் போட்டுட்டேன்.
கேஸ் சிலிண்டர் கொண்டு வைக்கிற அப்படி.
ஏங்கி போட்டேன், பயந்து விட்டேன். ஒரு தரம் நிப்பாட்டையும் இல்லை.
ஏன் நிப்பாட்ட விடும் அது?
இந்த மல்லியில அதுக்கு போடும்
ஐயோ, களவு கொடுத்து
இப்படி
சிரிக்கிறியோ, நான் பயந்து விட்டேன்.
இப்படி நீங்கள் என்ன செய்யணும்னா கிரைண்டர் மூடியை மூடாம ஒன் பண்ணி விட வேணும். அப்போ இப்படி எல்லாம் பறக்கும், பறக்க விட்டுட்டு எல்லாம் மாறி மாறி பறக்கும்.
கால் கிலோ உள்ளி.
முழுத்து மேல வடிவா கதை சொன்னா கொஞ்சம் மிளகு, வேற என்னது, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் மல்லி அண்டு பார்த்தா இங்க எல்லா இடம் பிறகு.
அது என்னண்டா என்ன சொல்லுங்க பாப்போம். அது இந்த நான் வயர் கொழுவி கிடக்கண்டு இந்த கிரைண்டர் சுவிட்சை ஒன் பண்ணி போட்டேன். அது வயர் கொழுவே இல்லை, பேருந்து வயரை கொழுவினதும் அது எல்லாம் போட்டுது. அந்த போட்டதை திருப்பி போடுறா, என்னடா கொட்டுண்டு போச்சு.
நீங்க இருக்க மாட்டீங்க போல.
எனக்கு மண்டைக்க பயந்து விட்டேன்.
ஹார்ட் அட்டாக் வந்துட்டு மண்டையில.
பயந்து போனால் அப்புறம் மண்டை டென்ஷன் அடிக்கிறார்.
இப்போ நீ இவங்க இருக்க போறாங்க அடுத்தால்.
அதோட அந்த சாமானோட மல்லி போட்டது என்ன மல்லி மல்லி இலை போட்டவா அம்மளத்தோட மஞ்சள் தூளும் மல்லி இலையும்.
மஞ்சள் தூள்,
நல்லா மஞ்சள் எல்லாம் போட்டிருந்தா சும்மா மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்கலாம். ஆ ம்
உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொ கொத்தமல்லி இலை, அப்புறம் மிளகு, சின்ன சீரகம், மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்க போகிறோம்.
அவன் மறந்து போவான்.
ஆ
கொஞ்சம் திக்காக வரணும், ஆனால் கொஞ்சம் அரைப்படலை. நண்டுக்கு போட்டு கொஞ்சம் பிரட்டி ஒரு பத்து நிமிஷம் வைக்க போகிறோம்.
ஏன் நண்டு பொறிக்க போறீங்களோ?
இன்னும் மசாலா செய்யறதுக்கு நண்டுக்கு உப்பெல்லாம் போட்டுட்டேன்.
உப்பு உப்பு போட்டு விட்டீங்களோ?
என்னண்ணே? ஆமாம், எப்படி நீங்கள் சமைக்கிற நீங்களோ? இது என்ன இது வித்தியாசமான சமையல் கடை?
இருக்கும் என்ன சொல்ற அந்த இதுகள் சேர
ஆ உண்மையாகவே நல்லா இருக்குமா? சும்மா சொல்கிற மாதிரி கிடக்கு பத்தியோ.
பார்க்க நல்லா கிடக்கு. எல்லாத்துக்கும் அரைச்சி அரைச்சி போடுறா. உண்மையா அப்படித்தானே அரைச்சி போடுறா? நீங்கள் நீங்க இது வரைக்கும் நீங்க வீட்டுல சமைச்சீங்களோ?
நார்மலாக இல்லை,
இல்லை.
வீட்டில் சமைச்சிருக்கேன்.
ஆ
ஆ
பட் வீட்டையும் இங்கே இங்கே இவங்க மாதிரி குறை சொல்கிறதால நான் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து
ஆ
இப்போ என்னன்னா நான் உண்மையை சொல்கிறேன் கேளுங்க.
சமைக்கிறது.
இந்த சும்மா தடிவன் பர்றாக்கும் என்ன
ஏன் நண்டு மசாலா அரைச்சதெல்லாம் நண்டுக்குள்ளே போட்டு ஒரு டென் மினிட்ஸ் அதை அப்படியே வச்சுட்டு அப்போ தான் மசாலா வந்து நண்டுக்குள்ளே போகும்.
எப்படி நண்டு அப்படி வைக்கிறது?
நண்டு சதைக்குள்ளே வந்து மசாலா இறங்கும்.
போகும்.
ஆ
ஸோ டென் மினிட்ஸ் அதை வச்சுட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷன் என்ன சமைக்க போகிறோம், என்னென்ன போட்டு என்ன சமைக்க போகிறோம், திங்ஸ் வேணும்.
நண்டு என்ன அப்படியே வைக்கிறது?
இறங்கல பாருங்க, இவாக்கு பசிச்சா பரதநாட்டியம் வரும். மற்றது இப்ப வருது போல.
எனக்கு பொறுமை இல்லை, குய் குயிக்கு இருந்து சமைக்கணும்.
அப்ப அத கதைக்கணும்.
ஆனால் வீடியோக்கு என்ன பண்ணுறேன், வீடியோக்காக மெது மெதுவாக கதைக்க வேண்டியிருக்கு. இப்போ பத்து நிமிஷம் ஊற ஊற கேப்பில் தான் நான் கதைச்சிட்ருக்கேன்.
மற்றது என்ன சொல்லுங்க அப்போ? நண்டு கடிக்க என்ன மாதிரி இருக்கும்? நீங்க போட்டு பிரட்டி வச்ச நண்டு.
நல்லா தான் இருக்கும்.
ஆ சரி, ஓகே, செய்யுங்க அடுத்து.
நண்டு கடிக்க என்ன செய்யணும்னு கேட்டா உனக்கு அது கூட தெரியல.
நான் ஓ நண்டு கடிக்கக்குள்ள நண்டு தான் உயிரோட இல்லையே, எப்படி கடிக்கும்?
ஓ
எப்படி கடிக்கும்?
இது
உள்ளி இஞ்சி வந்து நண்டுக்கு கூட போடணும், என்ன வாய்வு.
வட்டை பாருங்க, அந்த வெங்காய வட்டு இந்த உலகத்துல ஒருத்தராலே முடியாதப்பா அப்படி ஒரு வட்டு.
இன்னும் அது வந்து இது போட்டு செஞ்சிட்டு இருக்க முடியாது தானே.
ஆ
கட்டிங் போர்டில் அது ஆறுதலாக சமைக்கலாம். இப்போ வந்து எனக்கு குயிக் குயிக்காக சமைக்கிறதுக்கு இருந்தபடி அப்படி அப்படி வெட்டி தான் போடுவாங்க. கட்டிங் போர்டில் எல்லாம் இருந்து செய்கிறது அது ஒரு எல்லாம் சேர்ந்து செய்யும் போது ஓகே.
என்ன
இப்படி செய்யும் போது குயிக் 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 குயிக்காக வெட்டி விடுவேன்.
தண்டவாளில் கதைச்சு கொண்டிருக்கணும் என்னண்டுகளும் ஏதோ வருத்தம் கிருத்தம் இருக்கு போல. தண்டவாளில் இருக்கிற வருத்தம். இந்தியாவில் இஞ்சியோட சண்டை பிடிக்கிறா, இந்தியாவில் வெங்காயத்தில் சண்டை பிடிக்கணும்.
என்ன அடிபடுது? கரிக்குது.
என்ன விடுங்கோ என்ன விடுங்கோ,
எண்ணெய் நல்லெண்ணெய் விடுறான்.
நல்ல எண்ணெய் விட சன்ஃப்ளவர் ஆயில் நல்லெண்ணெய் இல்லை. சரியான சூடாக இருக்கும் அண்ணா. தூள்
கேஸுக்கு பயம் போடாது. இப்போ கடுகு பிறகு கருவேப்பிலை
என்ன வச்சுங்க, என்ன வச்சுங்க?
குறையா குறை
என்னடா அப்ப உங்களோட சமையல் எல்லாம் பெரிய ஆபத்தான சமையலா இருக்குது.
குறை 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 பறக்குது. பெருஞ்சீரகம் கொஞ்சம், சின்ன சீரகம் ஆல்ரெடி போட்டுட்டோம். ஸோ அது ஆள தேவையில்ல.
இதுலயும் நண்டு கறி வைக்க போறீங்க? இதுலயும் நண்டு
இதுல இல்லை, இது தாளிக்கிறதுக்கு மட்டும்.
அந்த உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போடு.
இது உளுத்தம் பருப்பு நண்டுக்கு போடுறது இல்லை.
ஆ
நோ,
ஏதோ செய்யணும், செய்யட்டும் விடுங்க.
இந்த கொஞ்சம் இப்போ குயிக்கா தாளிக்கணுமெண்டா உப்பு போடணும் லைட்டா.
கூட்டி விடு கொஞ்சம் அடுப்ப
என்ன வெங்காயம் குயிக்கா வதங்கணுமெண்டா லைட்டா உப்பு போட்டா குயிக்கா வதங்கும்.
என்ன பறக்க போகுது மறுபடியுமா?
இதை தூக்கி அதுக்குள்ள கொட்டி அதை தூக்கி இதுக்குள்ள வைக்கிறது.
கொட்டி. ஆ
விளங்கினது.
நான் நினைச்சேன் அதை திருப்பி எனக்கு கழுவி வெறுஞ்சட்டி வைக்கணும். அப்படி இல்லை, இதை தூக்கி அதுக்குள்ள ஒட்டி இதுல வைக்கிறது.
இப்போ தக்காளி பழத்தை போட்டு
இது வந்து தக்காளி பழம்.
இனி எனக்கு இனி இனி அம்மா அம்மா
வெங்காயத்துக்குள்ள உப்பு போடும்போதே அதை
அம்மாவுக்கு சமையல் சரியில்லைன்னு சொல்லி இமெயில் வந்தது. இனி
அவன் வித்தியாசம் இந்த ஒவ்வொரு நான் என்ன சொல்லுவோம், இவன் வந்த அப்புறம் நான் இந்த சமையலை விட்டு விட்டேன், அவன் முறைப்படி விட்டாச்சு.
நாங்கள் சொல்றோம் மேம், உங்களோட சமையல் சரியில்லை. அம்மா வந்து எப்படி சமைப்பான்னு உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ டேஸ்டா சமைப்பா.
நான் நண்டு கறி
கொஞ்சம் கறிக்கும் கொஞ்சம் வதங்குறதுக்கு கறிக்கும் போடுறது கத்திரிக்காய்.
எனக்கு என்னண்டு
கறி வேகும்போது வேகும் போதும் கத்திரிக்காய் போடணும். அதனால கொஞ்சம் பொரிச்சு கொஞ்சம் போ வதங்கி வதங்கியும் கொஞ்சம் வதங்காமல்.
நான் நினைச்சேன் நீங்க பொரிச்சு போட போறீங்க. ஆனா நான் நினைக்கிறேன் என்ன சொல்லுங்க, இந்த உருளைக்கிழங்கு மட்டும் போடலாம். இப்ப இல்ல சொல்றேன், இப்ப கத்தரிக்காய்க்கு பதிலா உருளைக்கிழங்கும் போட.
இப்ப தக்காளி பழம் இல்லை வீட்டை, அப்ப த கத்தரிக்காய போடணும்.
ஆஹ் நான் வீட்டை தான் பட்டி பார்க்கணும் போறேன். அங்க வந்து நண்டு சந்தையில கொண்டு வந்து விற்கல நாலு கண்டமும் ஓடும். அதை பிடிச்சு கொண்டு போவான் இலவசம். பிடிக்க மாட்டேன், சும்மா சொல்றேன். இல்ல சொல்றேன், அங்க ரெண்டு சந்தைக்கு விற்க நாலு கண்டமும் ஓடும்.
சமையல் ஆறுதல நிதானமா சமைக்கலாம்.
அந்த அந்த வரல அது
ஓகே, இப்போ எல்லாம் வெந்துட்டு, ஐ மீன் வதங்கிட்டு. ஓகே,
நான் இப்படியே நல்லா கிடக்கு மண் வைக்கிறேன்.
அம்மா அம்மா இவ்வளோ ஃப்ரீயா நிற்கிறா தெரியுமோ?
கொஞ்சம் தொக்கா எடுத்துட்டு.
பாருங்க கொஞ்சம்.
நோ, அவ தான் இன்னைக்கு இந்த எல்லாமே வெட்டி தந்தது எல்லாமே அவ தான், அரைச்சி தந்தது எல்லாம் அவ தான்.
டேய் நான் சோறு காய்ச்சினேன் சரிக்கா, சோறு இல்லாம கறியை சாப்பிடுவீங்க.
இப்போ நாங்கள் அடுப்பு மாற்ற போகிறோம். மற்ற சட்டியை வச்சுட்டு இதை எங்க சட்டி மாற்ற போகிறோம்.
அடுப்பில்ல சட்டி.
சாரி, இதை எப்படி இப்போ சட்டியை டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இங்கே மசாலா எல்லாம் இதுக்குள்ளே போட்டு அந்த நண்டு இது மசாலா போட்டு பிரட்டி வச்ச இதுக்குள்ள.
ஆனால் இப்படி ஒரு சமையல் நான் இது எல்லாம் ஒரு சட்டி மாத்திர சமையல், அந்த சட்டி மாத்திரம்.
இன்னும் சட்டி என்ன அடி பிடிக்குது இந்த இது.
இதுக்குள்ள தாளிச்சா அடி பிடிக்குது சில்வர் சட்டிக்கு, இதுக்குள்ள அடி பிடிக்காது. ஆனா எல்லாத்தையும் போட்டு அதுக்கு சமைக்கலாம் என்ன?
யா
ஆ அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்போ நண்டு கறி
யா இப்போ இது விட்டு கொஞ்சம் தூள் விட்டு கொஞ்சம் தூள் எக்ஸ்ட்ராவாக இப்போ போட்டு கொஞ்சமாக மசாலாவுக்கு வந்து கொஞ்சமாக தூள் போட்டது, கொஞ்சம் தூள் போட்டு தண்ணி போட்டு கொதிக்க வைக்குது கொதிக்க வைக்குது.
தூள் என்ன விடுற, தூள் போடுறது இல்லை.
அதுதான். ஏன்னா ஏற்கனவே மசாலாவை நாங்கள் போட்டு வச்சிட்டோம். ஸோ இனி மசாலா போட தேவையில்லை.
தூள் போட்டு கொதிக்க விடுறது.
ஸோ இவ்வளோ தான்.
அடுப்பு கூட்டிய.
இனி தண்ணி அடுப்பு கூட்டி இருக்கா களி, அதை நீங்கள் தான் பார்க்கணும்.
ம் ஜாகிரதா ஜாகிரத.
அப்படியா?
இப்போ தூள் வந்து நாங்கள் முதல் மசாலா கொஞ்சம் போட்டோம். இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அப்போ உரைப்பு போட்டால் தான் நண்டு கறிக்கு நல்லா இருக்கும். ஸோ இன்னொரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் அவ்வளோதான். இப்போ உப்பும் போட போகிறோம்.
இப்போ அம்மா இதெல்லாம் போய் பார்த்துட்டாங்களா பவியோட சேர்ந்து சமைக்க போகிறான்.
சரி, நான் சமைப்பேன். இங்க குப்பை மக்கள் நண்டு கறி சூப்பராக சமைப்பேன். அது எந்த
அவன் நண்டு
இப்போ உப்பும் போட போகிறோம்.
முறை வேற. நான் வெந்தயம் போட்டு சமைக்கிறேன், நிறைய வெந்தயம்
நண்டு கறி டேஸ்ட்டாக சமைக்கிறவா தான் எங்களுக்கும் தெரியும் தான். நானும் சும்மா சமைக்க மாட்டேன்னு சொல்ல இல்லை வேணும்.
உப்பு போட்டு இப்போ டன்.
ம்
இப்போ என்ன இந்த கத்தரிக்காய் கொஞ்சம் இது தாளிக்காதது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
பச்சையா
அதுவும் சேர்ந்து அதுவும் சேர்ந்து அவியும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
வேலைக்காரன் முறைச்சிக்க
சாரி மன்னிச்சு, இந்த உள்ளி உள்ளிய
இந்த இடிச்ச உள்ளி அது இப்பதானே கூட்டினாங்க.
கூட்டினீங்களோ?
இப்ப கறி எல்லாத்தையும் செய்து கூட்
கறியை கூட்டி கூட்டி விட்டு பத்து கூட்டி.
அப்போ எத்தனை கூட்டி வந்தது ரவுண்ட்? பத்து கூட்டி. இவ்வளோ நாளும் சமைக்க தெரியுமான்னு நம்பினவை இப்போ அவை வடியா விளங்கிருக்கு சமைக்க தெரியாது.
ஓகே டன். இப்போ பிரேக் டைம்.
நண்டு கறி ரெடியாகுது.
இங்க பாருங்க, யார் வச்ச கறி நான் வச்சது, யார் வச்ச
அத்தை வச்ச கறி
நான் வைக்கல. இன்னும் பிரட்டலை வர ஒண்ணுமே ஊத தேவையில்லை.
ஊதுங்க, ஊதிட்டு தரோம்.
நீங்க என்ன சூட்டுக்கு பயப்படுறோம்?
நீங்க சுட சுட விட்டுருவீங்க.
ஊதினா பேரு டேஸ்ட் தெரியாது.
டிங். சரி, வரவே இல்லை. சாரி,
நான் பண்ணி விடவில்லை.
குளிர் போவாங்க.
மூன்று பேர் நிற்கிறோம் பாத்தியோ, நாலு பேர் அஞ்சு பேர் நிற்க போய்
நாலு பேர்.
என்ன நடக்குது?
தூரம் அத நிப்பாட்டு வேண்ட ஒரு தருக்கும் தோணும்.
பாரு, இப்படி ஒரு விஷயத்த இப்படி யாரோட ஆளால வீடியோ எடுத்து கொடுக்க முடியும் சொல்லு. சரியா?
ஸ்லோ மோஷன் தான் அடுத்தது.
நீ பாரு, எட்டு பாரு, எட்டு பாரு, எட்டு பாரு. எடுக்க முடியும். எப்படி எடுக்க வீடியோ?
அவன் இன்னும் படி அடுக்கிறான்.
இப்படி என்ன செய்யணும் என்றால் இப்படி துறக்கேக்க இப்படி புகை வரவும்
அப்பதான் மேல இருக்கும்.
அப்பன் மேல அந்த எல்லாம் தீச்சிடும்.
இது என்ன நடக்குது?
என்ன நண்டு கறி காய்ச்சி போட்டாங்களா சைவ சாப்பாடு.
இது செவ்வாய் நான் செய்வாங்க. கலியத்தினம் வேண்டாது வேண்டாம். முன் வாங்கினவன் வாங்கி தந்தவன்.
நீங்க மச்சம் சாப்பிடாம இருக்கிறீங்கல்ல,
அப்பர் நானே பண்ணி கொடுப்போம் பிறந்த நாளுக்கு.
அதுதான் அப்பர் பண்ணி தராம அவர் இருக்கிறார்.
அப்புறம் ஊர்ல ஆன் பண்ணி தர நான் வேலை போயில.
இங்க எப்படி எனக்கு அது டேஸ்ட் எப்படி இருக்குமென்று எனக்கு பார்க்க சொல்லுது.
வேலை போய் காய் இறக்கம்.
நான் சிலது ஒரு சாப்பாடு பார்த்து சொல்லுவேன் டேஸ்ட் என்னடா இப்போ பார்த்து இதை சொல்லி எனக்கு என்ன சொல்லுதுண்டா, உண்மையை சொல்லணும்டா நல்ல ஒரு சத்தான சாப்பாடு மாதிரி கிடக்குது.
சரியில்லைங்களா?